அப்படின்னு கேட்டா, இறைவனை அறிவதற்கு எது துணை செய்கிறதோ அதுதான் உண்மையான கல்வி. அந்த கல்விதான் நமக்கு இன்றியமையாதது. அந்த கல்விதான் எழுமைக்கும் ஏமாப்புடைத்த. நீங்க அந்த இடத்துல ஒரு குறிப்பை நினைவு வைத்துக் கொள்ளணும். சரி, இப்ப நான் இன்னொரு இடத்துக்கு வரேன். நம்மெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஒரு குறிப்பு இருப்பாங்க. என்னன்னா, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். சரி, அப்படி சொன்னா இப்ப நமக்கு யார் கடவுள் அப்படின்னு கேட்டா, நாம ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு போன்ற வகுப்புகள் படிக்கும்போது அ ஆ இ ஈ உ உ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த ஒரு ஆரம்பத்துல ஒரு ஒன்றாம் வகுப்பு, ஏன்னா இன்னைக்கெல்லாம் வகுப்புகள்லாம் மாறி போச்சு. நாம படிக்கும்போது ஒன்று ரெண்டு தான் முதல்ல இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய கேஜிலாம் நிறைய வந்துருச்சு. அந்த கேஜிலாம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு நாமெல்லாம் நேரடியா ஒன்றாம் வகுப்பு பள்ளிக்கூடம் போகணும்னா தலைமை ஆசிரியர் போய் நிக்கணும். இப்படி காலை தொடச்சிடுவார். தொட்டிங்கன்னா தான் ஓகே சேர்த்திக்கலாம் போ பள்ளிக்கூடத்துக்கு கிளாஸ் போய் உட்காராம பார். காலை ஒருவேளை தொடலை நான் போயிட்டு அடுத்த வருஷம் வான்னு அனுப்பிச்சிடுவார். இதுதான் நம்ம படிச்ச படிப்பு. அதனால நமக்கு ஒன்றாம் வகுப்பு தான் முதல் படிப்பு. அதுக்கு முன்னாடி பால்வாடின்னு ஒண்ணு இருந்துச்சு. சும்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். அப்ப அந்த முதல் பாடத்துல நுழையும் பொழுது நமக்கு எழுத்தை யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு இருக்கிற ஆசிரியர் சொல்லி கொடுத்தாங்க. சரி, இப்ப எத்தனை பேருக்கு அவங்கள கண்கண்ட தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கிறோம்? ஏன்? எழுத்தறிவித்தவன் இறைவன் அல்லவா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? முதல்ல வாத்தியார் பேரு ஞாபகம் இருக்குமா? சார் எனக்கு அவங்க தான் ஆக்கி சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற பேரு எத்தனை பேருக்கு நமக்குள்ள, எத்தனை பேருக்கு இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு நினைவு இருக்கும்? ஒரு சிலருக்குத்தான் நினைவு இருக்கும். பெரும்பாலானவங்க நான் ஒன்னாம் படிக்கும் போது எந்த டீச்சர் வந்தாங்க மறந்தே போயிட்டேனே அப்படித்தான் நம்ம கதை இருக்கும். சரிங்களா? அப்ப என்ன தெரிகிறதுனா, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான்னு சொன்னா எழுத்தை சொல்லி கொடுத்த ஆசிரியர் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அவர் இறைவன் என்று நீங்க கருதுனா நாம இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யல, அதுதான் உண்மையா இருக்கு. ஆனா அந்த சொல்லுக்கு அதுதான் பொருளா இருக்குமா என்ன அப்படி சிந்திச்சீங்கன்னா, அந்த எழுத்து என்று சொல்லப்பட்டது அந்த எழுத்தை அல்ல. இது எப்ப புரிஞ்சுக்க முடியும்? இன்னைக்கு இந்த பக்திக்குள்ள வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்கலாம். எழுத்தை அறிவித்தவன் இறைவனாவான் என்ற சொல்லுக்கு இங்க எழுத்து என்பது அஞ்செழுத்து மந்திரத்தை எவன் அறிவித்தானோ அவன் இறைவனாவான். அதுதான் உண்மை. ஆனா இதை சொல்லும் போது உங்களுக்கு எப்ப புரியும்? இன்னைக்கு சொன்னா புரியும், நேத்து சொல்லியிருந்தா ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்? அவங்க சொன்னதை இதெல்லாம் சொல்லலீங்க, அவங்க சொன்னதெல்லாம் ஆகி தான் சொல்லிட்டு கொடுத்தாங்க, அந்த எழுத்தை சொன்னவன் தான் இறைவனாவான் அப்படின்னு நம்ம கருதி நிற்கிறோம். உண்மையிலேயே அந்த சொல்லுக்கு அது உண்மையான பொருள் அல்ல. அப்ப எழுத்து எழுத்து என்று சொன்னா எதை குறிக்கும்னா, குருநாதன் வந்து நம்ம காதுல சொல்றார் பாருங்க மந்திரம், அந்த மந்திரம் தான் எழுத்துன்னு பேர். இந்த தேவாரம் படிக்கும்போது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பாடல் பாடுனாங்க. அதுல ஒரு பாட்டுல சொல்றார், படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என்னாவிற்கொண்டேன். அப்ப அவர் எழுத்து சொல்லியிருக்கிறார். எந்த அஞ்சு எழுத்து? நம சிவாயன்னு சொல்லலாம், அல்லது சிவாய நமன்னு சொல்லலாம். அப்படி சொல்லக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பொருளை தரும். சீனா ஒரு பொருளை குறிக்கும், வா என்றால் ஒரு பொருளை குறிக்கும். அப்படி சிவாய நமன் சொன்னீங்கன்னா அந்த ஐந்து எழுத்து ஐந்து பொருளை குறிக்கும். எனவே அங்கு எழுத்து எழுத்து என்று சொல்லப்பட்டது அஞ்செழுத்து மந்திரத்தான் அந்த பாட்டு சொல்லுச்சு. இதுதான் நீங்க குறிப்புல பார்த்து கொள்ளணும். அப்பர் சுவாமிகள் ஒரு தேவாரம் பாடுறார், நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். நாலு வரி பாட்டு. அதுல அவர் சொல்றாரு, எது கல்வி அப்படின்னு கேட்டா ஐந்தெழுத்தை கற்றுக்கொள்வதுதான் கல்வின்னு. எங்க முரண்பாடே இல்லாம இருக்கு பாருங்க. திருவள்ளுவ பெருந்தகை இறைவன் திருவடியை அறிவதற்கு பெயர் தான் கல்வியினர். அந்த கல்விதான் எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு சொன்னார். அந்த கல்விதான் கேடில் விழுச்செல்வம் என்று சொல்லக்கூடிய கல்வி. அப்படிங்கும் பொழுது இதையெல்லாம் நீங்க கொண்டு கூட்டி பொருத்தி பார்த்து கொள்வீர்களானால் ஒன்றை நீங்கள் உறுதியாக முடிவுக்கு வந்து விடலாம். என்ன முடிவுக்கு? நாம் உலகில படிக்கக்கூடிய எழுத்துக்கள் அல்லது கல்வி என்பது வேறு, இறைவனை நோக்கி படிக்கக்கூடிய கல்வி என்பது வேறு. உலகியல் கல்வி இந்த பிறப்புல வைத்து சோத்துக்கு பயன்படும். இன்னைக்கு இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் குறிப்பா சொல்லணும்னா, இன்னைக்கு பல பேரும் படித்து முடித்து விட்டு வேலைக்கு சென்று பொருள் ஈட்டிக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல பெரும்பாலானவர்கள் சிலருக்கு மட்டும்தாங்க படிச்சக்கு தக்க வேலை. பல பேர் பார்த்தீங்கன்னா படிச்சது ஒன்னா இருக்கு, வேலை ஒன்னா இருக்கு. நீ படிச்ச படிப்பு என்னாச்சு? பத்திரமா சர்டிபிகேட்டு பீரோவில் இருக்குது. ஏதாவது லோன் கீன் வாங்குறதுக்கு ஆகுமே ஒழிய அந்த சர்டிபிகேட்டை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. ஒண்ணு வேணா பண்ணணும், கல்யாணம் பண்ற அன்னைக்கு பத்திரிக்கையில போடுற காட்சி, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு. கல்யாணம் ஏன் படிச்சாத்தானே பொண்ணு கொடுப்பாங்க, மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் பேர்ல போடுற காட்சி. சரி, அடுத்த சர்டிபிகேட் என்ன பண்ணி இருக்குதுன்னு கேட்டா வீட்டுல பத்திரமா வச்சிருக்கோம். சரி, அந்த படிப்பு இப்ப உணவு தருகிறதான்னு கேட்டா படிச்ச படிப்பு வேறையா இருக்கிறது, அவன் செய்கிற தொழிலும் அவன் பொருள் ஈட்டுகிற துறையும் வேற. நிறைய பேருக்கு அப்படித்தான் அமைஞ்சு. ஒரு சிலருக்கு தான் படிப்புக்கு ஏற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியத்தை வாங்கி கொண்டு இருக்கிறவங்க, அவ்வளவுதான். அப்ப என்ன தெரிகிறதுன்னு கேட்டா, நாம் உலகியல் கல்வியாக கற்கக்கூடிய கல்வியில நாம் ஈட்டுகிற பொருள் இந்த வயிற்று பிழப்புக்கு தான் பயன்படுமே ஒழிய உயிர் பிழைப்புக்கு அது பயன்படாது. இதுதான் உண்மை. நம்ம அறிவு எவ்வளவு தூரம் ஏற்குமோ அந்த அளவுக்கு நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். எனவே உலகியல் கல்வி உணவுக்கு பயன்படும், ஆனா அருட்கல்வி என்பது உயிருக்கு பயன்படக்கூடிய ஒன்று. நமக்கு எப்பவுமே உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு உயிருக்கு முக்கியத்துவம் தரமாட்டோம். நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்றோம்? காலையில வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங், உணவு டயட்டு எத்தனை ஃபாலோ பண்ணுங்கிறீங்க? ஒன்னா ரெண்டா இல்லைங்களா? அத்தனை. இதுல யாரும் குறைவுலாம் ஒண்ணும் இல்லை. எல்லாரும் வாக்கிங் போறாங்க, ஜாக்கிங் போறாங்க, அப்புறம் கொஞ்சம் கூடுதலா அழகா இருக்கணுங்கிறதுக்கு பியூட்டி பார்லர் போறோம். ஏன்? எல்லாம் உடம்பு நல்லா இருக்கணும், அழகா இருக்கணுங்கிறதுக்கு தான். சரி, இந்த உடம்பு நிச்சயமாக நீங்க எவ்வளவு பேணி பாதுகாத்தாலும் நாட்பட நாட்பட கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா என்ன இருக்கும், நம்மளாலேயே கண்ணாடியை நாமளே பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம மூஞ்சியே தெரியும் நமக்கு ஒரு நாளைக்கு. ஏன் ஏன் இப்ப அழகா இருந்த ஒன்று நாளைக்கு விகாரமா மாறி போகுது. கண்ணாடிக்கு நமக்கு வேலையே இல்லாம போயிருப்போம். ஆனா வாங்குற அன்னைக்கு என்ன பண்ண, ஆறு உயர கண்ணாடி வீட்டுல ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இருக்கணும், ஆறு ஆறு அடிக்கு டேபிள் கண்ணாடி இருக்கணும்னு சொல்லி வாங்கி வச்சோம். எத்தனை நாள் பார்த்தோம், அதுல கொஞ்ச நாள் பார்த்தோம். இப்ப கண்ணாடி முன்னாடி நிக்கவே தோண மாட்டேங்க, முடியவே காணும், பாதி தலையில முடி இல்லை, இருக்கிற கொஞ்சோண்டு போய் வேற கண்ணாடி வேற பார்க்கணுமா என்ன அப்படின்னு விட்டாச்சு. இப்ப எந்த ஒன்றுக்காக, ஏன் இந்த உடம்பு என்பது இன்னைக்கு இருப்பது போல நாளை நிச்சயமாக இருக்காது, இது மாறிக்கொண்டே வரும். நாம் எதை கொண்டு ரசித்துக் கொண்டு இருந்தோமோ இந்த உடம்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுது, ரசிப்பு தன்மைக்கு கடந்து போய் விடுகிறது. இப்ப நாம போகிற வாக்கிங், ஜாக்கிங், உணவு பண்டங்கள், என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப் இதை எத்தனையுமே எதுக்கான்னு கேட்டீங்கன்னா உடம்பை நோயில்லாம வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. சரி, இத்தனை உடம்பு சம்பந்தப்பட்டதுதான். இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒரு பொருள் தங்கி நிக்குதே, அதுக்கு என்னங்க பண்ணி வச்சிருக்கிறோம்? இப்ப காலையில